Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் tailoring தொழில் செய்கிறவங்க ஈஸியாக சில வழிகளில் வந்து நம்ம சம்பாதிக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் tailoring செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் எல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு சிலர் இருப்பாங்க. அது மாதிரி எல்லாம் நம்ம இருக்காமல் எந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் கொடுத்தாலும் நம்ம வாங்கி செய்யணுங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமரு கிடைப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம சேமித்து வைக்கலாங்க. அதில் ஒரு 100 ரூபா வந்ததுன்னா ஒரு 50 ரூபா நம்ம வந்து சேமித்து வச்சுக்கலாங்க. அந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை இல்லாத டைம் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. அடுத்தது வந்து நம்ம ஜவுளி ஐட்டம் வந்து வாங்கி விற்கலாங்க. ஜவுளி ஐட்டத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டி, இன்ஸ்கர்ட்டெல்லாம், ஏன்னா நம்ம லேடிஸ் ஐட்டம் தானே நம்ம செய்கிறோம், ஸ்டிச் பண்ணுறோம். அதனால லேடிஸ் அதிகமாக வரனால லைனிங்கு, ஃபால்ஸு, நைட்டி இது மாதிரி எல்லாம் நம்ம சேல் பண்ணும்போது அது வாங்க வர கஸ்டமரும் கூட நம்மளுக்கு தைக்க வருவாங்க. அதனால அந்த மாதிரி பிஸ்னஸும் நம்ம செஞ்சோம்னா அது மூலியமாகவும் நம்ம சம்பாதிக்கலாங்க. tailoring செஞ்சுட்டே பார்த்திங்கன்னா ஒரு மீட்டருக்கு பார்த்திங்கன்னா 4 ரூபா 5 ரூபா கிடைக்குங்க லைனிங்கு. ஃபால்ஸ்க்கும் அதே மாதிரி ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து நம்ம விற்கலாங்க. அடுத்தது ஃபேன்சி ஐட்டம்ஸ், வளையல், கிளிப்ஸு அது மாதிரி எல்லாம் வாங்கி விற்கலாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா tailoring செஞ்சுட்டே அந்த வேலையும் நம்ம வீட்டில் செய்யலாங்க. அப்புறம் ப்ளவுஸ்க்கு நம்ம பேட்ச் பண்ணுறக்கு ஆரி ஒர்க்கு பண்ண பேட்செல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதுவும் வாங்கி வச்சுக்கலாங்க. அப்புறம் ஹேங்கிங்கு, லேஸ் ஐட்டம்ஸு அதெல்லாம் நம்ம ரோல் கணக்காக வாங்கி வச்சோம்னா அதுலேயும் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்குங்க. நம்ம தனியாக வெளியில் போய் வாங்கினோம்னா மீட்ரு பார்த்திங்கன்னா 10 ரூபா 5 ரூபா. ஒவ்வொரு ஹெவியான ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா மீட்ரு 150 ரூபா 200 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம் இருக்குங்க. இதே நம்ம ரோல் கணக்காக வாங்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். நம்ம அவ்வளோ நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. நம்ம இப்போ வெளியில் போய் வாங்கி ப்ளவுஸ்க்கு தைச்சோம்னா ஒரு மீட்ரு வாங்கினா கொஞ்சம் வேஸ்ட் ஆகும் நெக்குக்கு வைக்கும்போது. அதே மாதிரி ஸ்லீவுக்கு பத்தாமல் இருக்குங்க. இதே வந்து நம்ம ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் 2 மீட்ரு வாங்குவோம், அதுலேயும் கொஞ்சம் வந்து வேஸ்ட் ஆகும். இதே நம்ம ரோல் கணக்காக வாங்கி வச்சு அந்த ரோலில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ப்ளவுஸ்க்கு போக மிச்சத்தை வந்து நம்ம எடுத்து வச்சோம்னா அது இன்னும் ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம வைக்கும்போது அதில் வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் சேவ் ஆகுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா tailoring class வந்து எடுக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்மளால் உட்காந்து வேலை செய்ய முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வருமானங்கிறது அப்படியே கம்மியாயிருங்க. அது வந்து நம்மளுக்கே தெரியும். அது கம்மியாகும்போது நம்ம நல்லா விளம்பரப்படுத்தி நம்ம tailoring class வந்து எடுக்கிறோன்னு சொல்லி விளம்பரப்படுத்தினா அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் சுடிதாரும் மட்டும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் சார்ஜ் வாங்கலாங்க. ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்லிப்பில் இருந்து எல்லாமே ப்ளவுஸ் வரைக்கும் எல்லா tailoring ஒர்க்கும் கற்றுக் கொடுக்கணுன்னா ஒரு 7500 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் சுடிதார்னால் ஒரு 2 மாதத்துலேயே வந்து கற்றுக் கொடுத்துக்கலாங்க. இதே நம்ம பேசிக்கில் இருந்து ஃபுல்லாக நம்ம சொல்லி தரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஒரு 6 மாதம் வரைக்கும் பழகுற மாதிரி இருக்குங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம சார்ஜ் வந்து நம்ம அதிகமாக வாங்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் சுடிதார் மட்டும்தானே தைச்சிட்ருப்போம். ஆரி ஒர்க் எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து நம்ம வெளியில் கொடுத்து போட்டோம்னா அது மூலமாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்குங்க. இது நம்மளே வந்து செய்யணும்னு இல்லைங்க, வெளியில் கொடுத்தும் செய்யலாங்க. நம்மளுக்கு ஆர்வமாக இருந்ததுன்னா அதையும் கற்றுக்கிட்டு நம்ம செய்யும்போது இதுலேயும் நம்ம இன்கம் பார்க்கலாம், அதுலேயும் நம்ம இன்கம் பார்க்கலாங்க. அடுத்தது பியூட்டிஷனுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச பியூட்டிஷனெல்லாம் இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட கொஞ்சம் கான்டாக்ட் வச்சுருந்தோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ இது மாதிரி இருக்கும்போது அவங்கள்ட்ட நம்ம சொல்லி வச்சோம்னா அவங்க மூலமாகவும் நம்மளுக்கு கஸ்டமர் கிடைப்பாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கிட்ட தைக்கிற ஒரு கஸ்டமரு பொண்ணு ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாங்க. அது வந்து சிம்பிளாக தைக்கிற ப்ளவுஸ்னால் எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. பியூட்டிஷன்கிட்ட போய் ஒரு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்குறாங்க. அது வந்து மேக்கப் பண்ணி அவங்க ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 30,000 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது லெஹங்கா ஸ்டிச்சிங் பண்ணுறக்கு. அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச பியூட்டிஷன் இருந்தால் நம்ம சொல்லி வச்சோம்னா அதுலேயும் நம்மளுக்கு இன்கம் கிடைக்குங்க. இது மாதிரி நான் சொன்ன பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா tailoring செஞ்சுட்டு இதில் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு சைடு இன்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா. இதே நம்ம வந்து கடை வச்சு செய்யும்போது நம்ம கொஞ்சம் பெரிய லெவல்லையே பெருசாக கடை பிடிச்சி நம்ம இப்போ பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு tailoring பண்ணலாம், ஜவுளி கடை வச்சுட்டு tailoring பண்ணலாம், tailoring class, ஆரி கிளாஸு, இது மாதிரி ஜவுளி கடை, tailoring ஷாப்பு, இது மூணுமே பார்த்திங்கன்னா ஒன்றா வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இது மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இன்கம் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்குங்க. இதே வீட்டில் செய்யும்போது சின்னதாக செய்யலாங்க. நம்ம கடையாக வச்சு செய்யும்போது கடன் வந்து அதிகமாக போகாதுங்க. இதே நம்ம வீட்டில் செஞ்சோம்னா டியூ மாதிரி கேட்பாங்க. அதாவது வார வாரம் தவணை முறையில் வந்து கொடுக்குற மாதிரி கேட்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான கஸ்டமருக்கு தான் நம்ம அந்த மாதிரி தவணை முறையில் கொடுக்கணுங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டே நம்மளுக்கு தெரியும் காசு வந்து எப்படி கொடுக்குறாங்க வாங்குறாங்கன்னு சொல்லி. அது மாதிரி கஸ்டமர் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ரெடி கேஷ் கொடுத்து வாங்குகிற மாதிரி நைட்டி இன்ஸ்கர்ட்டெல்லாம் ரெடி கேஷ் கொடுத்து வாங்குகிற மாதிரி இருந்தால் ஒரு அமௌண்ட்டு, வார தவணைக்கெல்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சு நம்ம கொடுக்கலாங்க. அதே மாதிரி blouse bit, lining bit, falls இதுவும் அதே மாதிரி தான். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து நம்ம அமௌண்ட்டு வாங்கிக்கணுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்தால் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.